ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி வந்து பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தோம். ஸோ அதை தான் அப்படியே ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அதை உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க நம்ம இப்போ பல்லாவரம் சந்தையை ஒரு ரவுண்ட் சுற்றி பார்த்துட்டு வரலாம். சந்தை வந்து இங்கே நம்ம இப்படி போகும்போது தாம்பரத்துலேருந்து போகும்போது பல்லாவரம் டு ஏர்போர்ட் வரைக்கும் அந்த லைன் ஃபுல்லாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து இங்கே பல்லாவரம்லேருந்து போனோம். அந்த லைன் படி தான் உங்களுக்கு காட்டிட்டு வரேன். இங்கே ஒரு கடையில் சொப்பு சாமான்லாம் இருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்தது.
அதை அப்படியே கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். இங்கேருந்து போகும் பொழுது காய்கறிகள், பழம், வேர்க்கடலை அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து விற்கும். அடுத்தது இங்கே வந்து பாருங்கள், தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகள் வச்சுருந்தாங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய், கோவக்காய் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே இரும்பு பொருட்கள், இரும்பு குழி பணியாரக்கல், தோசைக்கல், அது மாதிரி நுங்கு, தேங்காய், வீட்டில் செஞ்ச வத்தல், இந்த மாதிரி தண்ணி கேன், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் விற்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் போகலன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க. போயிருந்தவங்களுக்கு தெரியும் pallavaram santhai எப்படி இருக்குன்றது. அடுத்தது நாங்கள் வந்து ஒரு செப்பல் கடைக்கு தான் போனோம். என்னோடய சிஸ்டரோட செப்பல் வந்து அங்கேயே அறுந்துருச்சு. ஸோ புது செப்பல் வாங்கலான்ட்டு போனோம். இங்கே எல்லாமே 100 ருபீஸ் தான். அங்கேருந்து ஒரு செப்பல் வாங்கிட்டு நாங்கள் மெயினாக வந்து இங்கே சந்தைக்கு வந்ததுக்கு காரணம் இன்றைக்கி 2 கோழி வாங்க தான் வந்தோம். கோழி வந்து சின்ன கோழி கொஞ்சம் வாங்க தான் வந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகழகாக மீன் தொட்டி, முயல் குட்டி, பெட்ஸ்லாம் நிறைய இருந்தது. கிளிங்க வந்து நிறைய இருந்தது. பட் ஆனால் அதோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு கிளியே வந்து 800 ரூபாய், 1000 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் ரேட்டை மட்டும் கேட்டுட்டு வந்துட்டோம். பாருங்க, நாய்க்குட்டி ரொம்ப அழகழகாக அந்த ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்கும்போது அங்கேயே நின்றுட்டு அதையே தான் பார்த்துட்டு இருந்தோம். குழந்தைங்க வந்திருந்தால் நல்லாவே என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி நாங்கள் கூட்டிகிட்டு போகல. நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி, பொந்தாங்கோழி, அந்த மாதிரி நிறைய கோழி வகைகளும் இருந்தது. கருங்கோழி, சேவல், சண்டை சேவல், அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருந்தது. அது கூடவே அந்த பறவைகளுக்கு தேவையான தீனியும் இருந்தது. அவங்களுக்கு தேவையான கூண்டு, தீனி. இப்போ கோழினா கோழி என்ன தீனி சாப்பிடும், கிளினா கிளி என்ன தீனி சாப்பிடும், அந்த மாதிரி ஐட்டம்ஸும் அவங்களே விற்கிறாங்க. அங்கேயே நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கிளியோட ரேட்டு தான் கேட்டோம். இதோட விலை ஒன்று வந்து 800 ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் ரேட்டை மட்டும் கேட்டுட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ், வாத்து, குட்டி குட்டி வாத்து எல்லாமே நிறைய இருந்தது. இப்போ நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி தராங்க. இப்போ முட்டை வைக்கிற அளவுக்கு கோழி வேணும்னா அந்த அளவுக்கு கோழியும் தராங்க, அது ஒரு ரேட்டு. இல்லை சின்னது வேணும்னா அதுவும் ஒரு ரேட்டு, அப்படி தராங்க.
இங்கேயும் பாருங்கள், அழகழகாக இருந்தது இந்த கிளிலாம். ப்ளூ கலர், பச்சை கலர், ஒரு பால் பச்சை கலர், நிறைய வகையான கிளி இருந்தது. அதெல்லாம் பேர்லாம் என்னன்னு கூட தெரியல. அடுத்து அப்படியே வந்துட்டோம். இந்த பக்கம் போனீங்கன்னா இந்த மாதிரி தோசை தவா, கல் எல்லாமே இரும்புலேயே, டூல்ஸ் ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய இருக்குது. இதுக்கப்புறம் போக போக வந்து ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம்லாம் இருக்குது. கட்டில், பீரோ, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஃபேனு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸும் இருக்குது, நிறைய இருக்குது. பட் ஆனால் நாங்கள் அதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம். வெயில் ரொம்ப இருந்ததால் எங்களால் நடக்க முடியல. ஸோ பாதியிலேயே நாங்கள் திரும்பிட்டோம். அது போகும்போது யூஸ்ட் ஐட்டம்ஸும் இருக்குது, செகண்ட் ஹேண்ட் ஐட்டம்ஸும் இருக்குது, புதுசாக செய்கிற கட்டில், பீரோ அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது. சோஃபா செட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். செகண்ட் ஹேண்ட் பொருள் வேணும்னா அதுவுமே இருக்கும். அது கொஞ்சம் கம்மி விலையில இருக்கும், புதுசும் இருக்கும். ஒன்று ஒன்றும் அது இருக்கிற இதுக்கு ஏற்றா போல் ரேட் இருக்கும். பாருங்கள், சைக்கிள் இருக்குது. குழந்தைங்க சைக்கிள்லேருந்து பெரியவங்க சைக்கிள் வரைக்கும் எல்லாமே இருக்குது. இதுவுமே புதுசும் இருக்குது, பழசும் இருக்குது. புளி, பூண்டு, காஞ்ச மிளகாய், தனியா இந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வாங்கும்பொழுது வந்து கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. ரேட் வந்து 1.5 கிலோ 100 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் எடை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நான் வாங்கியிருக்கேன். நம்ம 1 கிலோ ரேட் போட்டு வாங்குறோன்னா அதில் 1 கிலோ கண்டிப்பாக இருக்காது. 800 கிராம், 750 கிராம் தான் இருக்கும். அதனால் அது பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம ரேட்டு கம்மியாக இருக்குது சொல்லிட்டு நம்ம வாங்கினோன்னா ஆனால் எடை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கு நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஒரு 10 ரூபா 20 ரூபா கூட போனாலும் வீட்டு பக்கத்துலேயே வாங்கிட்டால் நம்மளுக்கு 1 கிலோ அந்த இது கிடச்சிரும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நாங்கள் திரும்பிட்டோம். திரும்பிட்ட பிறகு ஃபஸ்ட்டே ஒரு மீன் கடை தான் இருந்தது. குட்டி குட்டி மீன்லாம் எல்லா மீனும் விற்றுட்டு இருந்தாங்க. மீனுக்கு உண்டான ஃபுட்டு, துட்டி அந்த மாதிரி எல்லாம் அது மீன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்றுட்டு இருந்தாங்க. அப்படியே இந்த பக்கம் லைன் திரும்பி வரும். நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் தூரம் போயிருந்தால் இந்த ஃபர்னிச்சர்ஸ் ஐட்டம்லாம் பார்த்துருந்துருக்கலாம், எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் விற்றுருப்பாங்க. நாங்கள் அவ்வளோ தூரம் போகலை. இங்கே பாருங்கள், பழைய காலத்து காசு, 1 பைசா, 2 பைசா, 5 பைசா, ஓட்டக்கால்லாம் அந்த மாதிரிலாம் பழைய காலத்தில் யூஸ் பண்ண காசுலாம் விற்றுருந்தாங்க. பழைய காலத்து ரூபா நோட்டு. அதை அப்படியே பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தோடனே இது பழைய காலத்து வந்து சிலைகள், செம்பில் பித்தளையில் இருக்கிற சிலைகள், சாமி சிலை அழகுக்கு வைக்கிறது அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம்.
அவ்வளோதான், நாங்கள் இப்போ ஃபைனலாக கோழி வாங்குறதுக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு போகும்போது அது ரேட்டு என்ன விலைன்னுலாம் விசாரிச்சுட்டு கேட்டுட்டு போயிட்டோம். சரி வரும்போது வாங்கிக்கலாம், வெயிலில் இவங்களையும் தூக்கிட்டு சுற்ற வேணான்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ போயிட்டு திரும்பி வரும்போது அதை வாங்கிட்டு வரோம். இவங்க தான் நாங்கள் வாங்கின கோழி குஞ்சுகள். அடுத்து இந்த பூனை பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஒரு படத்தில் வந்து இந்த பூனை வரும் இல்லையா, அந்த பூனை மாதிரியே இருந்தது. நல்லா தூங்கிட்டு இருக்காரு, அவங்க மேலேயே தான் வச்சிட்ருக்காங்க, கீழே விட்டால் ஓடிடும்னு சொல்லிட்டு. இந்த பூனையும் சேல்ஸுக்கு தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பேக் வாங்க வந்துட்டோம். லஞ்ச் பேக் இல்லை, ஸோ லஞ்ச் பேக் வாங்கிட்டு அப்படியே இந்த கடையையும் ஒரு வீடியோ எடுத்தாச்சு. அவ்வளோதான், சந்தை முடிஞ்சிருச்சு. நாங்கள் போன வழியே திரும்பி வந்துட்டோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.